நாம் இப்போ பார்க்கறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குடுமியான்மலை. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், குடவரை கோயில், தொல்லியல் துறையால் மெயின்டைன் பண்ணுற கோயில். இது கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியலங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயில். ஆயிரம் கற்தூண்கள், ஒவ்வொரு தூணும் எப்படி இருக்கு பாருங்க.
ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத சுகந்தீஸ்வரர் ஆலய
லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பங்குனி உத்திர தெப்பத் திருவிழாவை முன்னிட்டு
இந்த கோயிலுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட் தாங்க இதை பார்க்குறது.
இன்று முதலாம் பண்டாபடி முன்னிட்டு
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. குடுமியான்மலை, புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை.
மணிப்பட்டி சொக்கலிங்கம் சேர்வை அவர்கள் குடும்பத்தார்களால் நடத்தப்படும் இன்று இரவு சரியாக எட்டு மணி அளவில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை உலாவும். அதனைத் தொடர்ந்து கம்ப்யூட்டர் திரைப்படம் காண்பிப்பார்.
அப்படியே மலையை கொடைஞ்சி கட்டின கோயிலுங்க.
ஊர் பொதுமக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களும் அகிலாண்டேஸ்வரி அருள் பெற்று வருமாறும் திரைப்படத்தினை கண்டுகளித்து வருமாறும் அழைக்கின்றோம்.
நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் தெரியப்படுத்துகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள குடுமியான்மலை வரலாற்று மிக்க, வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலுங்க.
இன்று முதலாம் பண்டாபடி முன்னிட்டு மணிப்பட்டி சொக்கலிங்கம் சேர்வை அவர்கள் குடும்பத்தார்கள் நடத்தப்படும்
ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியல.
இன்று இரவு சரியாக எட்டு மணி அளவில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை உலாவும்.
ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுது. எப்படி ஒரு நயமான வேலைப்பாடு பாருங்க.
அதனைத் தொடர்ந்து கம்ப்யூட்டர் திரைப்படம் காண்பிப்பார்கள்.
எனக்கும் தெரியாதுங்க, இப்ப எனக்கு இங்க சொன்னாங்க, அதை வச்சு நான் இங்க வரேன்.
ஊர் பொதுமக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களும் அகிலாண்டேஸ்வரி அருள் பெற்று வருமாறும் திரைப்படத்தினை கண்டுகளித்து வருமாறும் அழைக்கின்றோம்.
அங்க பாருங்க, யாழி பார்த்துருப்பீங்க. இது யாழி இல்ல, நம்ம கிளி, கிளி மாதிரி ஒரு வடிவுல இங்க பாருங்க. எம்மா இதெல்லாம் இடமா? ஆ, புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள குடுமியான் மலைங்க இது. ஆஞ்சநேயர் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர், எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் பாருங்கங்க. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க, அப்பதான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஒவ்வொரு தூணும் எவ்வளோ பெருசு, எவ்வளோ அற்புதம்.
அற்புதமான கோயில் குடவரை கோயில். அப்படியே லைக் பண்ணுங்கங்க. எவ்வளோ அற்புதமான கோயில் பாருங்க. ஆயிரம் தூண் இருக்கு. நம்ம ஒரு நாலஞ்சு தூண் தான் பார்த்துருக்கோம். நிறைய பேருக்கு இந்த கோயில் தெரியாது. புதுக்கோட்டை மாவட்டத்துல பொன்னமராவதி ரோடு வந்தோம்னா அதை தாண்டி ஒரு புதுக்கோட்டையிலேருந்து ஒரு பதினாறுலேருந்து இருபது கிலோமீட்டர்ல இருக்கு குடுமியான்மலை கோயில். வவ்வால் ஜாஸ்தி இருக்கு. நான் கேட்டேம்மா கோயிலுக்குள்ள எடுக்கலாமான்னு, எடுக்கலான்னு தான் சொன்னாங்க. என்னம்மா வாங்களா? என்னம்மா இங்க எடுக்கலாம், கோயிலுக்குள்ள தானே எடுக்கக்கூடாது. அதான் சொல்றேன், இங்க எடுக்கலாம். பிள்ளையார் சிலை பாருங்க, நர்த்தன பிள்ளையார், நடனம் ஆடும் பிள்ளையார். பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கங்க. நாங்கள் திருநெல்வேலி தாண்டி கிருஷ்ணன் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்லையும் அந்த மலையை குடஞ்சி ஒவ்வொரு சிற்பமும் வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே தத்ரூபமா இருக்கும். அந்த கோயில் போயிட்டு வந்தோம். இது இப்பதான் நாங்கள் கேள்விப்பட்டோம். இன்னைக்கு இங்கே வரணும்னு இருக்கு போல, அதனால தான் நாங்கள் இதை பற்றி இன்னைக்கு தான் கேள்விப்பட்டோம். இன்னைக்கே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த கோயிலில் சிவபெருமான் கையில் வீணை வச்சிருப்பாருங்க. எங்கேயுமே கிடைக்காத ஒரு காட்சி அது.
கோயில் தூண்லலாம் யாழி தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து ஒரு கிளி வடிவில் கிளி வடிவு இருக்குங்க. இங்கே பாருங்க, கொடிமரம், மரத்துலேயான கொடிமரம். எப்பேற்பட்ட பழமையான கோயில் பாருங்க. ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கிற கோயில் நினைக்கிறேன். ரொம்ப பழமையா இருக்கு. பார்க்குறவங்களாம் லைக் போடுங்க. ஆயிரங்கால் மண்டபம் இது.
வீடியோ வீடியோ கவர் பண்ணுங்க. ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ கவர் பண்ணுங்க.